திருமாங்கல்யத்தை எம்பெருமான் சாற்றிய அந்த தருணத்தை பார்க்கிற பொழுது தேவர்கள் மனிதர்கள் எல்லாரும் ஒன்னாயிட்டாங்களாம். ஏன்னா தேவர்கள்னா இமைக்காதவர்கள், அதனாலதானே அவங்க இமையோர்னு பேரு.
ஆமா.
மனிதர்கள் நாம இமைச்சிட்டே இருப்போம் இல்லையா, அது அனிச்சையா நடக்கும்ல. அம்மையும் அப்பனும் இணைந்திருக்க காட்சியை பார்த்தா மனிதர்கள் எல்லாம் இமைக்காம அப்படியே இருக்காங்களா? ஏன் எமைச்சா அந்த காட்சி போயிடுமா? அதை பார்த்துட்டே கண்கொள்ளா காட்சிம்பாங்க இல்லையா, அதை அப்படியே அனுபவித்துக் கொண்டே இருக்கிறதுனால அந்த இடத்தை பார்த்தா தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு ஒரு பொருள் சொல்லுவாங்க உரையாசிரியர்கள். இன்னொன்று, அம்மையப்பனையே நேரடியாக தரிசிச்சதுக்கு அப்புறமா மனிதர்களே தேவர்கள் தானே. அந்த மாதிரி கொண்டு வந்து இது திருக்கோவிலிலே வழிபாடு செய்யறதுங்கிறது வந்து ஒரு முறைமை இருக்கிறது இல்லையா, அதை இன்னைக்குள்ள தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம்.
சொல்லிக் கொடு. ஒரு பட்டியலே கொடுக்கிறார் இல்லையா? இன்னிசை வீணையர், இன்னிசை யாழினர், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர், துண்ணிய பிணைமலர் கையினர், தொழுகையர், அழுகையர், தோள்கையர், சென்னியில் அஞ்சலி கூப்பினர்.
அழுகையர் கூப்பின
8 பேர் சொல்றார். இவங்கள எதுவுமே நான் இல்லையே,
அழகு அழகு.
நான் ஒண்ணுமே இல்லையே, இந்த பட்டியலே நான் வரமாட்டேன். ஆனா என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தார்.